உற்சாகப்படுத்தி இந்த தேசத்தினுடைய மக்களை இன ரீதியாக பிரிவுபடுத்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஆப்பிரிக்கர்களுக்கு சமமானவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்ன காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்து கொண்டு தொடர்ந்து இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் நமது தேச மக்களுடைய இனவெறியை தூண்டி மத கலவரத்தை உண்டு பண்ண தூண்டுகிறது தூண்டிவிடுகிற நிலையில் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தேச துரோகிகளை கண்டித்து நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக சேலம் மாநகர் மாவட்டத்தில் சேலம் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் சண்முகநாதன் மற்றும் கிழக்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் சுதீர்முருகன் உள்ளிட்ட மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கே நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு பிரிவினுடைய மாநில தலைவர் சகோதரர் கோபிநாத் அவர்களுக்கும், கூட்டு பிரிவினுடைய மாநில தலைவர் அண்ணன் எஸ் சி வெங்கடாஜலம் உள்ளிட்ட மூத்த தலைவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய பார்வையாளர்கள் அண்ணன் ஏ சி முருகேசன் மற்றும் அண்ணன் அண்ணாதுரை அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்துவதற்காக சிறப்பு விருந்தினராக வந்து பங்கெடுத்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவரும் சேலம் பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளருமான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி ராமலிங்கம் உள்ளிட்ட இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்ட நிர்வாகிகளுக்கும், இங்கே பத்திரிகை நண்பர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நேரடியாக பங்கேற்று உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய துவக்க உரையாக கூட்டுறவு பிரிவினுடைய மாநில தலைவர் அண்ணன் எஸ் சி வெங்கடாஜலம் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர், மாநில துணைத் தலைவர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ஆர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற மூன்று மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளை, தலைவர்களை, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்று, இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினர் திட்டமிட்டு இந்த நாட்டை பிளவுபடுத்துகின்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டிக்கின்ற வகையிலே இன்றைய தினம் நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது எதிரொலியாகத்தான் இன்றைய தினம் சேலம் மாநகர் மாவட்டத்திலே மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ஆர் தலைமையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று, தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தினால் இன்னும் பின்விளைவுகள் பெரிதாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து எனக்கு பேச வாய்ப்பினை கொடுத்த மரியாதைக்குரிய தலைவர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பினுடைய மாநில தலைவர் சகோதரர் ஆர் பி கோபிநாத் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து காங்கிரஸ் இந்து மக்களுக்கு விரோதமாகவும் தேசத்துக்கு எதிராகவும் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறது. அதை கண்டித்து நாடு முழுவதும் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டமானது அவர்களை முற்றிலும் புறக்கணிக்கக்கூடிய, தேசம் புறக்கணிக்கக்கூடிய வகையிலே உள்ளது. அந்த வகையிலே சேலத்திலும் இந்த கண்டனத்தின் மூலியமாக காங்கிரசுக்கு நமது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
காங்கிரசுக்கு எதிர்ப்பான ஆர்ப்பாட்டம்,
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தேச பிரிவினையை தூண்டுகிற,
தேச பிரிவினையை தூண்டுகிற,
தேச பிரிவினையை தூண்டுகின்ற
தேச பிரிவினையை தூண்டுகின்ற
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
காங்கிரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
இன இனப்படுகொலை செய்கின்ற,
இன படுகொலை செய்கின்ற,
மத படுகொலை செய்கின்ற,
மத படுகொலை செய்கின்ற
மக்களை பிரித்தாளும் காங்கிரசே,
மக்களை பிரித்தாலும் காங்கிரஸ்
திருத்திக்கொள், திருத்திக்கொள்,
திருத்திக்கொள், திருத்திக்கொள்,
திருத்திக்கொள், திருத்திக்கொள்,
திருத்திக்கொள், திருத்திக்கொள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.